அதாவது பழக்கம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை வந்து நம்ம பழகிட்டோம், நம்ம மனசுலேயும் உடல்லையும் அதை நம்ம வந்து ஒரு மாதிரி ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த பழக்கமாக இருந்தாலும் சரி, அது ஒன்று குறிப்பாக அதாவது ஒரு பழக்கத்திலே நிறைய வகைகள் இருக்குது. அது எதுவாக இருந்தாலும் அந்த பழக்கம் வந்து உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு நீங்கள் மாறினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அது மிக மோசமாக பாதிக்கக்கூடும். ஒரு விஷயம் இதில் நம்ம முக்கியமாக கவனிக்கணும். என்னென்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த ஹேபிட் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால் பழகிட்டோம்னா அது அவ்வளோ சீக்கிரம் நம்மள்ட்டேருந்து அது விலகி போகவே போகாது. ஹேபிட் is tie hard அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் உண்டு. அதுபோல் அந்த ஹேபிட் அப்படின்ற ஒரு வார்த்தையை எழுதி போட்டு நீங்கள் அதை அடிச்சிங்க, ஒவ்வொரு எழுத்தாக அடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து ஒரு பொருளை கொடுத்துக்கிட்டே இருக்குமா. ஹேபிட் அப்படின்ற அந்த வார்த்தையை அழிக்கிறதே அவ்வளோ கஷ்டம். அப்போ அது நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதியாகிடுச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சிரமமாயிடும் அப்படின்றாங்க. அதாவது ஏதோ ஒரு பொருள் நம்ம கூட சேர்ந்து நம்மை வலிமையாக படுத்துதுன்னா அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஏதோ ஒரு பொருள் நம்மளை விட்டு விலகி போகுது அப்படின்னா விலகி விட்டுட்டு நம்ம சந்தோஷமாக சுதந்திரமாக இருக்கலாம். ஆனால் ஒரு பொருள், ஏதோ ஒரு பொருள் நம்ம கூட வந்துட்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையை பாதிச்சுட்டு அதே நாளடைவில் நமக்கு வந்து அந்த ஒரு பழக்கமே நமக்கு பலவீனமாகுது அப்படின் போது நிச்சயமாக அப்படிப்பட்ட பழக்கங்களை நாம் யோசித்து பார்த்து அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம இந்த மூளை வந்து ஒரு ஃபோனோகிராஃப் மாதிரி தான். எந்த ஒரு விஷயம் இருக்குதோ அதை அப்படியே பதிவு பண்ணிக்கும். ஒரு குறிப்பிட்ட இந்த பாவ்லோ சோதனையை கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நாய்க்கு வந்து தினமும் ஒரு குறிப்பிட்ட டைமில் மணி அடிச்சுட்டு சோறு வைப்பாங்க. ஒரு நாள் சோறு வைக்காமல் மணி அடித்தோடனே அந்த நாய்க்கு வந்து உமிழ்நீர் சுரக்கும்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட பழக்கத்தை நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த பழக்கம் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. எனக்கு டெய்லி நான் காலையில் நியூஸ் பேப்பர் படிக்கலாம் என்னால் இருக்க முடியாது, கோயிலுக்கு போகலாம் என்னால் இருக்க முடியாது, ஈவினிங் 6 மணிக்கு என்னால் குடிக்காமல் இருக்க முடியாது, அதே மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி காஃபி இல்லைன்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன். ஏதோ ஒரு விஷயம் வெளியிலிருந்து நம்ம பழக்கத்தின் மூலமாக நமக்கு உள்ளே வந்துட்டு அந்த பழக்கம் மீண்டும் நம்மளை வந்து மிகப்பெரிய ஒரு அடிமையாக மாற்றுது அப்படின்னு சொன்னால் அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, இல்லை தகாத கெட்ட பழக்கங்களாக இருந்தாலும் சரி, அது சரியான பழக்கமோ கெட்ட பழக்கமோ எந்த ஒரு பழக்கத்திற்கும் நீ அடிமையாக மாறிட்ட அப்படின்னு சொன்னால் உன் வாழ்க்கையை அது பாதிக்கும். அந்த பாதிப்பே உன்னை பலவீனப்படுத்தும். ஆகவே எந்த ஒரு பொருளையும் நம்மோடு சேர்த்து அது நமக்கு வலிமை கொடுக்கிறது என்றால் அதனோடு சேர்ந்து வாழ்க்கையை சுகமாக அனுபவிப்போம். அது தேவையில்லை என்றால் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு சுதந்திரமாக இருப்போம். ஆனால் எந்த ஒரு பொருளையும் நம்மை அடிமையாக்கி நம்மை பலவீனப்படுத்த நாம் நிச்சயமாக இடம் கொடுக்கக்கூடாது.